அந்த மாவட்ட செயலாளர் எஸ்பிக்கு எதனா லெட்டர் இது எத்தனை பேருக்கு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க? இதுக்கு எத்தனை பேர் அதுல போட்டிருக்காங்க? 10,000 பேருக்கு தான் முன் அனுமதி வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியின் சார்பாக காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அனுமதி அளித்தது 10,000 பேருக்கு மட்டும்தான். ஆனா இவங்க பாட்டுக்கு 10,000 பேர்னு பர்மிஷன் வாங்கிட்டு இவ்வளோ கூட்டத்தையும் கூட்டினால் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பேற்பாரா? இல்லை தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சியை கலைத்து விட்டு செல்வாரா? இல்லை இந்த கட்சியை முழுமையாக எனக்கு கட்சி வேண்டாம், எதுவும் வேண்டாம், எனக்கு நடிப்பு தான் சரியா வரும்னு விலகிட்டு போவாரா? ஏங்க டைலாக் பேசிட்டு வந்து போறீங்களே, இந்த உயிர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் அங்கே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார். தன் நாட்டு மக்கள் இறப்பதை பார்த்து கொண்டு அங்கே அவருடைய இல்லத்திலே இன்றைக்கு மக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். நாளை காலை விரைகிறார். நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? நீங்க பிரைவேட் ஜெட்ல ஏறி உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது வேற ஏதாவது பார்ட்டி இருக்கும், நீங்க போயிருவீங்க. தமிழ்நாட்டு மக்கள்லாம் சார் அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு விஜய்னா யாருன்னே தெரியாது சார். கை குழந்தைகளுக்கு உங்க பேராவது தெரியுமா? தெரியாது. ஏதோ கூட்டத்துல சிக்கி அந்த குழந்தைங்க என்ன சார் பண்ணுச்சு உங்களை? சார் உங்களை பார்க்க வந்து இந்த குழந்தைகள் இன்றைக்கு பரிதவித்து விட்டு இன்றைக்கு மறைந்திருக்கிறார்களே.